சங்கீதம் 51:6 வசனத்தில், இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தகரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். பொதுவாக இரண்டு மனிதர்களுக்குள்ளான உறவில் நம்பகத்தன்மை, உண்மைத்தன்மை மிக மிக முக்கியமானது. எந்தளவுக்கு இருவர் மத்தியிலே அந்த உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவர்கள் இருவருடைய ஐக்கியம் இருக்க முடியும். எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவிலும் ஐக்கியத்திலும் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் உண்மைத்தன்மையை எதிர்பார்க்கிறதை குறித்து உணர்த்தினார். உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பாவம் செய்த பின்பாக மனம் திரும்பின வேளையில் ஆண்டவருக்கு முன்பாக அவன் சொன்னது மெய்யாலுமே எவ்வளவு உண்மை என்பதை குறித்து நான் நினைவுகிறேன். என்னுடைய உள்ளத்தில் தேவனுக்கு முன்பாக நான் எவ்விதமாய் காணப்படுகிறேன் என்பதே மிக மிக அவசியமாக இருப்பதை சிந்திக்கிறேன். எனக்கு தேவன் கொடுத்திருக்கிற பொறுப்பிலும் உத்தரவாதத்திலும், அவர் கொடுத்திருக்கிற காலத்திலும் நேரத்திலும், அல்லது பண விஷயங்களிலும் மற்ற எல்லாவற்றிலும் எந்தளவுக்கு நான் ஆண்டவருக்கு உண்மையாயிருக்கிறேன் என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது மிக அவசியமாக காணப்பட்டது. நிச்சயம்தான் என்னுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமானவன் அல்ல. பல வேளைகளில் என்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு ஏற்ற விதங்களில் செய்ய தடுமாறுகிறேன். ஆனாலும் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய, உமக்கு விருப்பமானதை மாத்திரம் செய்ய என் உள்ளத்தில் கிரியை செய்தருளும். அந்த விருப்பத்தையும் செய்கையும் எனக்கு தந்து, நான் என்னுடைய விருப்பத்தை அல்ல, என்னுடைய சித்தத்தை அல்ல, உம்முடைய சித்தத்தையும் உம்முடைய காரியத்தை நீர் விரும்புகிறவனம் செய்ய எனக்கு உதவி செய்தருளும் என்று என்னை தாழ்த்தவே நான் விரும்புகிறேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் உண்மை அவரோடு கூட கொண்டிருக்கிற உறவில் நான் ஆழமான உள்ளத்தில் சரியான விதத்தில் உண்மையுள்ளவனாக இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த உறவு பாதிக்கப்படுகிறது என்பதை குறித்து நான் அறிந்திருக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:12 கூட பவுல், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். பவுல் தன்னுடைய நம்பகத்தன்மையை, உண்மைத்தன்மையை இந்த இடத்தில் சொல்லும் பொழுது, நானும் என்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டுமே என்பதை குறித்து நான் எண்ணுகிறேன். மோசே குறித்து சொல்லும் பொழுது கூட எபிரேயர் 3:5 வசனத்தில் சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு முன்பாக உண்மைத்தன்மை எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து நான் சிந்திக்கிறேன். மத்தேயு 25:23 கூட ஆண்டவர் சொல்லும்படியான காரியத்தை வாசிக்கிறோம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். மற்றவர்களுக்காக அல்ல, அல்லது மற்றவர்கள் என்னை மெச்சிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, நான் ஆண்டவருக்காக உண்மையுள்ளவனாய் வாழ்வதையே தெரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய வாஞ்சை. நிச்சயமாக நம்ம ஓடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்பதையே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எல்லாவற்றிலும் நம்மால் முடியவில்லை என்றால் கர்த்தருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னால் முடியவில்லை, எனக்கு இரங்கும் என்று தாழ்த்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு உதவி செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பது எவ்வளோ ஒரு நம்பிக்கைக்குரிய காரியம். அவர் ஒரு கடினமான எஜமானனை போலல்ல. என்னுடைய உணர்வுகளையும் என்னுடைய முடியாமைகளையும் நான் உணர்ந்து தாழ்த்தும் பொழுது நிச்சயமாக அவர் கிருபாசனத்தண்டை கிட்டிச் சேரவும் ஏற்ற வேளையில் சகாயம் செய்யும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆகவே அவருக்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் காணப்படுவோமானால் அதை போல மேன்மையான காரியம் வேறு என்ன இருக்க முடியும்? நன்றி.